இது பேர் என்ன தெரியுங்களா? இது பேர் தான் பரவசையா அப்படின்னு சொல்லி எங்கள் ஊரில் சொல்லுவோம். இது ரொம்ப கொடுமையான விஷம் இருக்கிற ஒரு பூச்சி. இது பூச்சி இல்லை, இது வந்து இப்போ ஒரு பாம்பினத்தை சேர்ந்ததா, அது தேள் அந்த மாதிரி ஒரு ரகம், பூரா வகையை சேர்ந்தது. இது வந்து கையில் பிடிச்சிச்சு அப்படின்னா அங்கே பாருங்கள் எவ்வளவு கால் இருக்குது. இந்த காலில் எல்லாம் அப்படியே அப்பி பிடிச்சிக்கும். நீங்கள் ஒவ்வொரு காலும் எடுத்தீங்கன்னாலும் ஒவ்வொரு கால் அப்படியே கொக்கி மாதிரி ரோஜா முள் மாதிரி குத்திக்கும். இது வந்து கடிக்கும் போது நீங்கள் உடம்புல இருந்து இதை எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம். நான் பார்த்துருக்குறேன், ஒருத்தர் கடிக்கும் போது அப்படியே ஒரு துணி, பெரிய துணியை வச்சு அதை பிச்சு எடுத்தாங்க. அப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த காலுங்க எல்லாமே அந்த உடம்புலையே ஒட்டிக்கிச்சு. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஒவ்வொரு கால்லையும் விஷம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அந்த அந்த கால், இந்த கால் இருக்குது பார்த்தீங்களா, இத்தனை காலுலேயுமே எரியுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கடிச்ச இடம் மட்டும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இது ரொம்ப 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 கொடுமையான ஒரு விஷம் இருக்கிற ஒரு பூச்சி இது. இதை நீங்கள் பார்த்ததில்லை அப்படின்னா பார்த்துக்கோங்க.